என்ன இது?
என்ன என்ன லிகிதம் வந்திருக்குது?
என்ன புத்துக்குள்ள வந்துக்குதா? ஓட்ட வழியா வந்து விழுந்துக்குது.
தெளிவா படி,
கொல் கொள்ளக்காரன் மறந்துட்டாரோட்டுக்குது.
அத படிச்சு சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஊ ஏ பூ
ஏய்,
என்னடா படிக்கிற?
சூ. அண்ணாங்க வா.
என்னப்பா? ஓய்,
இதுல என்ன எழுதிருக்குன்னு படிச்சு கொஞ்சம் சொல்றீங்களா?
இது இது வந்து தமிழ்ல எழுதி இருக்கிறாங்க, அதனால நமக்கு தெரியாது.
ஆ
நம்மளாம் ஹிந்தி தான், ஹிந்தி, இங்கிலீஷு, மலையாளம், தெலுங்கு அதெல்லாம் படிப்பேன்.
ஆ ஆமா. ம்
ஆனால் தமிழ் மட்டும் தெரியாது.
ஆகாசவாணி ஆயா போட்ட சாணி வாசிப்பது காணமோன கள்ளமிட்டாய்.
ஆ போட்டுட்டு போறா.
சரி.
அடாடா. ஆ
நேற்று அடித்த புயல் காற்றில்
ஆ
ஆ
நாலு இட்லி மூணு தோசை காணவில்லை.
ஆ ஆ
ஆர்டிஎம்டி அருகே ஒரு ஹோட்டலில் இதை தேடிக்கொண்டு போன நாலு நாய்க்குட்டிகளும் மூணு காக்காய்களும் இன்னும் வெளியே வரவில்லை. தீவிர புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள் போலீசார்கள்.
ஆ
ஈரோட்டில் ஈ கடித்து இருபது பேர் பலி.
ஐயோ,
ஐயோ, ஈ கடிச்சா?
நாலு ரோட்டில் நாய் கடித்து நாற்பது பேர் பலி.
ஐயோ ஐயோ,
நாற்பது பேரா?
சேலம் அருகே ஒரு ஹோட்டலில் அப்பளக்கட்டு சரிந்து அறுபத்தி ஐந்து பேர் பலி.
அப்பளகட்டு
எவ்வளவு வெயிட் இருக்கும் பாரு.
ஆஹா,
அதான் பாத்துக்க.
ஆட இங்க
என்ன அதேதான், அதை தான் படிக்கணும்.
ஆ அதேதான்
என்ன என்னது?
என்னன்னு
அதேதான்.
எதான்?
அதான் எது?
ஆ கரெக்ட். ஓ அப்படியா?
ஆ
எப்படி?
ஆஹா, இதை போட்டு அப்படி இப்படி. ஆடா
ஓய்,
நான் அங்க இது சமுத்திர ராஜன் வந்திருக்குதுங்க, சமுத்திரத்துல இருந்து.
அட மாயா
மா எங்க அக்கா மாயா எழுதி
ஆமா,
முத்துநகை.
இருக்கிறாங்களா?
இல்லைங்க முத்துநகை.
முத்துநகை எழுதி இருக்கிறாங்களா?
ஆமா, இந்த ஓலைச்சுவடியில் இருக்கும் அவர் ஒருவர் வருவார். அவர் என்ன கேட்டாலும் அதை கொடுத்து அனுப்பவும், தாங்கள் அவருடனே வரவும்.
அப்படியா?
இந்த லிகிதத்தை கொண்டு வந்தவரிடம் அவர் என்ன கேட்கிறாரு கொடுத்து நீயும் வர வேண்டுமா?
ஆமா.
அப்படியா?
ஆமாங்க.
யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
வா புத்துக்கு மேல போலாம்.
வந்துவிட்டேன் வந்துவிட்டேன்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். நீங்கள்
ஆ, இந்த ஓலையை இதவன் நான் தான்.
நீங்கள் தானா?
நீதானா?
நீங்க
என் பெயர் நாகக்கண்ணி.
நாகேந்திர மகளா? நீங்க வாங்க.
ஆமாம்.
இந்த பாதாள நடுக்கடலில் இந்த நாகஜோதி இருக்காமே, அதை பெற்று போகதானே ஓடோடி வந்திருக்கேன்.
ஆமாம், நாகஜோதி வேண்டுமா?
ஆமா.
உங்களுக்கு நான் நாகஜோதி தருவதாக இருந்தால் நீங்கள் என்னை திருமணம் செய்து கொண்டு
வாமா போலாம்.
என்ன அது?
வா புத்தர குதி, புத்தர குதி.
நான் என்ன போய் நாகஜோதி திருமணம் செய்தால் உங்களுக்கு நாகஜோதி தருவேன், இல்லை என்றால் நாகஜோதி தர முடியாது.
வா, நாங்க புத்தர போறோம். பாரு, திருமணம் செய்தால் ஜோதி, இல்லைன்னா பூதி.
நீ பாதி.
நீ பாதி.
நான் ஏற்கனவே மனம் புரிந்தவன் தாயே.
பரவாயில்ல,
அதற்கு என்ன இருக்கிறது? அவர்களோடு நானும் ஒருவனாக இருந்து கொண்டு போகிறேன்.
நான் சண்டையா போட்டு போய் ஒரு நாள் ஷிஃப்ட் போட்டுக்கலாம்.
என்ன என்ன ஷிஃப்ட் போடுற?
நீ பேச்ச அங்க பேச்ச
என்னை என்னை அடிமை கொண்ட அரசன் உயிர் போகும் நிலையில் இருக்காரு. அவர் உயிர் பிழைக்கதான ஓடோடி வந்திருக்கேன். உன்னை தானே மனமுறியணும்.
ஆமா. எப்படி
அருமையா இருக்குது.
எப்படி அது ரெண்டு பேர்த்தோட அழகு?
கம்முனு ஏதாவது சொல்லிவிடுங்க, அவருக்கு வேற சங்கடமா போயிடும்.
எங்க அந்த நாகஜோதியை கொடுங்க.
எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
என்னடா நடக்குது இந்த உலகத்துக்குள்ள?
மன்னா,
எனக்கு ஒண்ணு
நாகஜோதி
புறப்படுங்கள் போகலாம். உன் மாயால சந்திக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
நடங்க, வா வா.
அக்கா,
என்னங்க நீ என்னடி லவ் அடிச்சிட்டு இருக்கிற?
அக்கா,
ஏய்
யாருங்க? அக்கா, அக்கா,
நம்ம தங்கச்சிக்கா. அனைவரும் ஒன்றிணைந்து விட்டோம்.
ஆமா.
பரவாயில்லை.
என்னடி நடக்குது இந்த உலகத்துல? எனக்கு ஒண்ணு என்னடி எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு வா, எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு வா.
என்ன என்னங்க?
செம்பிளியான நான் ஓட்டிட்டு திரிய.
நடப்பது நன்மைக்கு. நாகஜோதியை கொண்டு கொண்டு வந்து விட்டாரல்ல. இந்தாங்க, இந்த நாகஜோதியை
அவன் அவன் கிடைக்கலங்கிறான்.
சரி வாங்க.
வைத்து அரசனுடைய உயிரை காப்பாற்றுங்கள்.
அரசனுடைய அடிமை கொண்டு நம்ப இவ்வளவு நாள் மூணாயிரம் வராகம் கொடுத்தா ஒண்ணுக்கு ரெண்டாயி, ரெண்டுக்கு மூணாயி, மூணுக்கு நாலாயி போயிட்டோம்.
ஆமா.
இதே நிலையில அரண்மனைக்கு போகலாம். இந்த நாகஜோதியும் கொடுத்துட்டு சற்று ஊதியம் சேர்த்து கேட்கலாம். அரசன் போகலாம்.
சரி வாங்க போலாம். அப்படியா
சரிங்க.
வாங்க, நீங்களும் வாங்க, அரண்மனைக்கு போகலாம்.
அரசே
அரசே அரசே
கொண்டாடி கொண்டாடி கொண்டாடி.
கொண்டா கொண்டா கொண்டா. எங்க நாகஜோதி?
ஆ, நாகஜோதி.
நாகஜோதியா? நாகஜோதி எல்லாம் வேண்டாம்.
நான் ஆ நீங்க இந்த பக்கம் போனீங்களா?
அரசருக்கு தலைவலி சரியாகி விட்டது. நீங்களே இப்ப போறீங்க.
ஆமா.
இந்த பக்கம் நான் என்ன பண்ணேன்?
அப்பொழுது
ஆ ஊம்பு கொடுத்துட்டேன்.
ஜம்பக்கா ஜிம்பி தாமிரதத்தாம் குப்பியை கொடுத்தோம், சரியாகி விட்டது.
எது எப்படியோ நான் அரண்மனை விட்டு வெளியேறி போவேனே, ஆனால் அரசனுடைய நோய் குணமாகி விடுகிறது. ஒருவேளை நான் தான் வந்த நேரம் சரியில்லையோ என்னவோ.
ஆமா,
ஐயோ அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
இல்லை தளபதியாரே, ஏன் அப்படி நினைக்கிறீர்கள்?
பிரதாபா, ஆமா, இது என்ன?
இந்த நாகஜோதி வாங்க போனேன் அல்லவா? இந்த நாகஜோதி தருவதாக இருந்தால் நாகேந்திர மகள் நாயக்கனை மனமுறிந்தால் தான் தருவன்னு சொன்னாங்க. நான் நாயக்கனை மனமுறிந்து வந்து விட்டேன்.
அப்படியா?
ஆம் அரசே, நான் இவ்வளவு நாள் உங்ககிட்ட
தண்ணி
தண்ணி கொண்டு வந்துருக்கனே.
எதையும் கேட்கல.
ஆமா.
இப்ப நாங்க குடும்பம் பெருசாகி போயிட்டோம்ல, சற்று ஊதியம் சேர்த்து கொடுத்தீங்களே. ஆனா
நீங்கள் கேட்கத்தான் வேண்டுமா, நாங்கள் கொடுக்கத்தான் வேண்டுமா? ஏற்கனவே அரசர் எல்லாம் தயாராகி வைத்திருக்கிறார்,
புரியல.
தயார் நிலையில் வைத்திருக்கிறார். நீங்கள் கேட்டு கொடுப்பதல்ல எங்கள் அரசனுடைய மனது.
சரி, அவரா கொடுத்து விடுவார்.
கேட்காமல் கொடுப்பதுதான்.
நான் இவெல்லாம் கொண்டு போய் நான் அந்த மாளிகையில விட்டுட்டு நான் உடனே நான் கொலிமலை வந்து சேர்கிறேன்.
சரி சரி.
நான் நிறைய உங்களோட பேச வேண்டி இருக்கு. ஏய் வாங்கடி, போடி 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 உள்ள, போடி உள்ள, போடி உள்ள.
வாங்க அரசே, அரசே, சற்று வாருங்கள் அரசே, அமருங்கள்.
என்ன?
இந்த பாரு, மந்திரி சண்டை போட்டு நம்ம சேர்த்தும் போது அப்படியே கொண்டு வந்து சுண்ணிய சொரு வந்தான்னு தெரியுமா?
அரசருக்கு
கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்ட. அங்க போனீங்கன்னா அவன் சொருகி விடுவான்.
ஏய், மூணாவதா ஒண்ணு வந்தது, அது வேணும்.
ஏங்க
அரசே, இவன் பேச்சை கேட்காதீர்கள், நானே பரவாயில்லை.
இவன் பேச மாட்டான், கேட்ட மாட்டான். அவனு கொன்னியா?
நகர பாண்டிகளா, அடி முட்டாள்களை என் மந்திரியாக வச்சிருக்கிறான். முட்டாள் பசங்களா.
சரி சரி, நான் இன்னும் ஒரு வாசனை சொல்றேன்.
ஏதோ அவன் கையில் ஏதோ இருப்பதாக தோன்றுகிறது அரசே.
இன்னும் நான் ஒரு இல்ல இல்ல இன்னும் என்ன
அவன் சென்ற இடமெல்லாம் செல்வந்தராகவே வந்து கொண்டிருக்கிறானே.
டேய், ஆனா டேய், நாகலோகத்துக்கு போய் நாகஜோதி கொண்டு வாடான்னா அங்கே இருக்கக்கூடிய பாம்பெல்லாம் கடிச்சு இவன் செத்து போயிருவான்.
நான் ஒரு வாசனை சொல்லட்டுமா? ஆ ஆ கொண்டு ஆ
அந்த ரெண்டு பெண்களும் நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தோம். ஆனால் முழுசும் அப்படியே உயிரோடு திரும்பி வந்திருக்கிறான்.
அதுதானே.
வந்தது மட்டும் இல்லாம இன்னொரு பெண்ணையும் கல்யாணம் செஞ்சுட்டு வந்திருக்கிறான்.
ஆ ஆமா போய்
டேய், உன்னுடைய யோசனை கேட்டு பிரயோஜனம் இல்ல, உன்னுடைய யோசனை கேட்டு பிரயோஜனம் இல்ல.
ஆ
சரி
ஆ
உங்க ரெண்டு பேர்த்துக்கு இனிமே இங்க வேலையும் இல்ல, இடத்த விட்டு காலி பண்ணு.
ஆ நீ சரி
அரசே, அப்படி சொல்லாதீர்கள்.
ம்.
இப்பொழுது மட்டும் நான் சொல்லும் காரியத்தை நீங்கள் நினைத்தால், நீங்கள் என்னை பயன்படுத்திக் கொண்டால்
ஆ
டேய்,
அவ சொல்ற காரியத்தை
அவர்கள் அனைவரும் உங்கள் வசமே, உங்கள் வசமே.
நான் சொல்ற காரியத்துக்கு அடிச்சு வச்சுக்க, அவனை உடனே மடிக்கலாம்.
என்னடா மறுபடியும் ரெண்டு பேரும் சொல்றீங்களா?
ஆமாம் அரசே.
எப்படி சொல்லு பார்க்கலாம்.
இப்பொழுது சர்வ சாதாரணமாக இல்லை. இப்பொழுது யமலோகம் செல்ல வேண்டும். புரிகிறதா?
எவனாகுமா?
ஆமா.
எமலாம போனவன் எவனா திரும்பி இருக்கிறானா?
உங்கள் மூதாதிகளை பார்த்து விட்டு வர வேண்டும் என்று சொல்ல வேண்டும் அரசே.
சரி.
மூதாதிகள் அங்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
நீ போய் சென்று பார்த்து விட்டு எப்படி இருக்கிறார்கள் என்று மட்டும்
ஆ
ஏன்னா உன் தந்தை உங்க பாட்னார்லாம் மூதாட்டிலாம் அப்படியே காலகாலமா காலகாலமா ராஜாவாக வரீங்க.
பார்த்து விட்டு வந்து விடு.
அங்க போய் ராஜாவாக இருக்கிறாங்களா இல்ல நம்மள மாதிரி தொண்டனா இருக்கிறாங்களா அப்படின்னு, ஆனா நலமா இருக்கிறாங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு வரணும்.
இல்ல
அதுக்கு சென்று வா அப்படின்னு சொல்லி நீ சொல்லணும்.
அனுப்புங்க. யமலோகம் போனவன் எவனா திரும்பி வந்திருக்கிறானா?
வர முடியுமா?
வந்ததாக சரித்திரமே கிடையாது.
அவன் போய்விடுவான். அந்த கன்னிகள் அனைத்தும் உங்களுக்கே சொந்தம்.
அப்படின்னா மூணையும் நான் செய்யலாமா?
ஆமாம் அரசே.
ஐயோ, பூனை கிணை பண்ணிவிடாத, உடுக்க கடிச்சு போடும்.
மூடிவிடும்.
ஏய், மூணையும்டா.
ஆ பண்ணலாம். காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, சாயந்தரம்
எப்படி நம் ராஜதந்திரம்?
கறவை மாடு மூணு, காளை மாடு ஒண்ணு.
ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, காலையில ஒண்ணு.
ஆமாம் அரசே.
இல்ல ஏங்க, காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, காலையில ஒண்ணு.
அடே பைத்தியக்காரா.
ஆகட்டும், சரி, புறப்பட்டு போகலாம்.
அப்படியே
ஆ ஆமா அரசே.
இப்பொழுது அவனை சந்திக்க வேண்டும்.
தளபதியாரே, அரசர் வந்திருக்கிறார், அரசர் வந்திருக்கிறார்.
அரசன் வந்திருக்காரா?
எங்கே தனியாக வந்திருக்கிறாய்?
அரசருக்கு கொஞ்சம் மனக்குழப்பம்.
ஏதோ சொல்ல நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், தயக்கம் இல்லாம சொல்லுங்க.
ஆமாம், ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
அதாவது.